அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து பாரிசாலனுடைய ஒரு சில வீடியோக்கள் பார்த்துட்டு அதை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு. ஒன்று வந்து மாமன் படத்தை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா scene by scene, scene by scene பேசியிருக்காங்க. இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா யாருமே சினிமா பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் யூடியூப்பில் அந்த படம் வந்தது, நான் போய் பார்க்குறேன். அதாவது அந்த பையன் சொன்னதும் அப்படியே இருக்குதான்னு பார்க்குற மாதிரியே இருக்குது. படத்தை பற்றி அவங்க சொன்ன விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா, படம் ஒரு 4 மணி நேரம் ஓடும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். எனக்கு பயங்கர காமெடியாக இருந்தது அந்த விமர்சனம். அதுக்கப்புறம் போய் பார்த்தேன்னா, நான் என்ன தேட்டருக்கா போனேன், யூடியூப்பில் தானே. அப்போது படம் எப்படி இருக்குன்னா, அவர் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அந்த மாதிரி இல்லை அப்படின்னு அவர் சொல்கிற விமர்சனம் அப்படியே இருக்குது. படம் நல்லா இல்லை. என்னை பொறுத்தவரை அந்த மாமன் படம் ஏன் நல்லா இல்லை அப்படின்னா, ஒரு ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை. அதாவது திரைக்கதை வடிவம்னு ஒன்று இருக்குது. ஒரு எந்த ஒரு விஷயமுமே சாதாரணமாக இருக்கும், அதை சொல்கிற விதத்தில் தான் இருக்குது. அந்த படத்தில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் தோணுது எனக்கு. அதாவது படம் ஆரம்பித்ததுலேருந்து பெரும்பாலுமே அந்த கதை நமக்கு ஒரு பதட்டத்தை தான் கொடுக்குது. அதில் ஒரு சந்தோஷமும் இல்லை, ஒரு அதாவது சந்தோஷப்பட விஷயத்துக்கு சந்தோஷப்பட முடியல, வருத்தப்பட வேண்டிய விஷயத்துக்கு வருத்தப்பட முடியல. ஒரே பதட்டமாக தான் இருக்குது. எப்போ என்ன நடக்கும்னு தெரில. அவன் காதுக்குள்ளே அப்படியே மாமா மாமா மாமான்னு அந்த பையன் பேசுறது அப்படியே காதுக்குள்ளே எதிரொலிக்குது படம் முடிஞ்சதுக்கப்புறம். ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, ராஜகிரனோட அந்த கதாபாத்திரம் கணவன் மனைவி கேரக்டர் மட்டும்தான், அது மட்டும்தான் கொஞ்சம் அமைதியாக அப்படியே அமைதியாக இருக்குது. அதுதான் வந்து ஒரு நம்மளுக்கே மனசு கொஞ்சம் அமைதியாகுதுன்னு பார்த்துக்கோங்க. மற்ற எந்த சீன்லேயுமே படம் வந்து ஒரு நிம்மதியாகவே இல்லை, ஒரே பதட்டமாக தான் இருக்குது. ரெண்டாவது வந்து படம் முழுக்க மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. அப்படியெல்லாம் கிராமத்தில் கூட்டம் கூட்டமாலாம் எங்கேயும் இல்லை. அதாவது எங்கே வந்து தனிப்பட்ட விதமாக பேச வேண்டிய விஷயத்த கூட கூட்டம் கூட்டமாக வந்து இருக்கிற இடத்துல வந்து சண்டை போடுறது, அதெல்லாம் பார்க்குறப்போ, அதாவது வேறு மாநிலத்துக்காரங்க இந்த படத்தை பார்த்தாங்கன்னா, இது இது என்ன ஒரு மானங்கெட்ட பொழப்பு தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஏன்னா என்னோட ஃபேவரட் சினிமா வந்து கேரளா படங்கள் தான். நான் வந்து குடும்பத்தோடு உட்காந்து அந்த என்னது அமேசான் பிரைம் வீடியோ, நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் பார்ப்போம். அந்த இங்கிலீஷு சப்டைட்டிலை வச்சு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் புரியும், ரொம்ப புரியாது. ஏன்னா நிறையா தமிழ் வார்த்தை இருக்குல்ல, அதை வச்சு வச்சு புரியாது. 1-2 வார்த்தை புரியாது. அப்புறம் இங்கிலீஷ் சப்டைட்டில் பார்த்து ஓ கதை தான் இதான் பேசிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறது. அந்த படம் வந்து பதட்டமாகவே தான் இருக்குது. படம் உண்மையிலும் நல்லா இல்லை. படம் மாமன் படம் நல்லா இல்லை. கதை வந்து ஏதாவது ஆரம்பத்துலேருந்தே பதட்டமாக தான் இருக்குது. உணர்ச்சி பொங்குற மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக வந்து பார்த்து வச்சுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். பதட்டமாக இருக்கு. என்ன சும்மா பேஷண்ட்டுகளுக்கெல்லாம் அதை உடம்பு சரியில்லாம போயிடும் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த மேகாலயாவில் திருமணம் பண்ணி கணவனை கொலை பண்ண அந்த பொண்ணை பற்றி பேசின வீடியோ நேற்று நான் பார்த்தேன். உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. பாரிசாலன் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஆண் வந்து ஆண் மாதிரி இருக்கணும், ஒரு பெண் வந்து பெண் மாதிரி இருக்கணும். என்ன பெண் வந்து பெண் மாதிரி இருக்கிறது? ஏன் அந்த அதாவது ஆண் பெண் விஷயத்த நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அம்மாக்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் நீங்கள் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி சொல்லலாமா, இதுதான் உங்களோட மனநிலையில் இருக்கா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் தம்பி. சும்மா வந்து எல்லாத்தையும் பேசக்கூடாது. கோ எஜுகேஷனில் படிக்க வைக்கக்கூடாது. நான் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன், 1ஆம் கிளாஸ்லேருந்து 12th வரைக்கும். என் நிலமை என்ன தெரியுமா? என் நிலமை என்ன தெரியுமா உனக்கு? எனக்கு ஆண்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏன்னா எங்கள் அப்பா என் கூட பிறந்தவங்களை தவிர வேற எனக்கு யாரை பற்றியுமே ஒன்றுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆணாதிக்க சிந்தனை உடையவங்க, நல்லா பெண்களை மதிக்கிறவங்க, அந்த 2 கேட்டகரி மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனால் இதில் இதை தவிர ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் திருச்சியில் கொஞ்ச நாள் படித்தேன் பார்த்தீங்களா, அதுலலாம் பார்க்குறப்போ அவ்வளோ கஷ்டமாக இருந்தது எனக்கு, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதாவது இந்த பசங்க வந்து வீட்டில் ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் டபுள் கேம் ஆடுறாங்க. வீட்டில் ஒழுக்கமான பையன் மாதிரி நடந்துக்கிறது, வெளியில் வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறது, அப்படி அவ்வளோ விதவிதமாக இருக்காங்க. அதாவது இந்த உலகமே ஒரு நாடக மேடைன்னு ஷேக்ஸ்பியர் சொன்னார். அதாவது நாடக மேடைன்னா தத்துவார்த்தமாக சொன்னது, நடிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஒரே ஒரு ஆக்ட் தான் பண்ணணும். இந்த வயசு வரைக்கும், கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது எனக்கு, இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஆண்களை புரிஞ்சிக்கவே முடியல. ஆண்கள் சொல்கிறாங்க பெண்களை புரிஞ்சிக்க முடியல. நான் சொல்கிறேன், எனக்கு வந்து ஆண்களை புரிஞ்சிக்கவே முடியல. ஆண்கள் நான் யாரையுமே நம்புறது கிடையாது. நான் பேசுகிறேன், ஒரு ஆணை வந்து ஒரு மனுஷனாக மதித்து நான் பேசுகிறேன். ஆனால் என்னால் யாரையுமே நம்ப முடியல. கோ எஜுகேஷனில் படித்தா கெட்டு போயிடுவாங்களாம். கோ எஜுகேஷனில் படித்தா சின்ன வயசுலேருந்தே பசங்க எப்படி சிந்திக்கிறாங்க, எப்படி இவன் மனநிலை இருக்குன்னு தெரியும். யாராவது ஒரு ஆண் கொஞ்சம் இங்கே பாருங்க, யாராவது இந்த கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிக்கிறவங்க மனநிலை சொல்கிறேன், யாராவது கொஞ்சம் பாசமாக பேசிட்டா போதும், உடனே அவங்களுக்கு காதல் வந்துடும். சின்ன வயசுலேருந்து பசங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அப்படியெல்லாம் தோணாது. கொஞ்சம் பாசமாக பேசிட்டா, கொஞ்சம் ஒரு கண்ணு கூட வந்து அவங்கள பார்த்து இரக்கப்பட்டுட்டா கூட போதும். அது இரக்கமா காதலான்ற வித்தியாசம் கூட அந்த பெண்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் 12th முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வெளி உலகத்தையே நான் பார்த்தேன். எனக்கு ஸ்கூல் பாடத்தை தவிர ஒரு இலவும் தெரியாது. நான் உண்மையை பேசுகிறேன். கோ எஜுகேஷனில் படிக்க வைக்கக்கூடாது. ஆனால் வந்து 9 லட்சத்தை கொடுத்துட்டு அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு அப்படியே பிரித்து பிரித்து பேசிகிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பையனை பிடிக்கலன்னா அவங்க அப்பா வந்து நல்லா நடந்துக்கிட்டாராம், நேர்மையாக நடந்துக்கிட்டாராம். நீ இப்படியெல்லாம் வளர்த்தினா எப்படி நீ எல்லாம் சொசைட்டியில் இப்படி சொல்லி கொடுக்குற? ஒரு அம்மா அப்பா தன்னோட பிள்ளைக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை திருமணம் செஞ்சு வைக்கவே கூடாது. அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அது 2 வயசு சின்ன பையன், 2 வயசு சின்ன பையனாக இருந்தால் உங்களுக்கு என்ன வலிக்குது? அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அது 2 வயசு பெரிய பையன் பொண்ணாக இருந்தால் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நினைக்கிறான். நீங்களும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு இருக்கிற பிரச்சனை. அவன் வந்து சொன்னதெல்லாம் கேட்குறான். அவன் வந்து கொலை செய்கிறதுக்கு ஒத்து போயிட்டான். அங்கே பாரு, 2 பேருக்குமே ஒரு வாழ்க்கையில் பாசிட்டிவ் திங்கிங் கிடையாது. 2 வயசு வித்தியாசம் இருந்தா என்ன, 10 வயசு வித்தியாசம் இருந்தா என்ன? அந்த பொண்ணுக்கு வந்து, அதாவது மனுஷங்களுக்கு வந்து பாவ புண்ணியத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். அது எந்த மதமா இருந்தாலும் நம்பிக்கை இருக்கணும். ஒரு நம்மளுடைய குடும்பத்துக்கு அப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலி இருந்துதான் அதனால கல்யாணம் பண்ணிக்கிச்சான். அறிவே கிடையாது. நம்ம நம்ம நாட்டில் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். அம்மா அப்பா தொல்லை பண்ணக்கூடாதுன்றேன் நான். சரி, அந்த சின்ன வயசு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், போயிடு. அந்த பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு விட்டுருங்க. அந்த பிள்ளைய கொஞ்சமாவது சுதந்திரமா விடுங்க. அதுவே போய் முட்டி மோதி என்கிட்ட எப்படியோ போட்டுன்னு விட்டுருங்க. அதை வந்து அப்படியே க்ரூம் பண்ணி அப்படியா இப்படியான்னு அப்படி ஜோடிச்சு இன்னொரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து, உங்கள் குடும்பத்து பிரச்சனையை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும், உங்கள் வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கணும். நீங்களே அங்கேயே இப்போ பரலோகம் போக வேண்டியதானே. இப்போது 3வது மனுஷங்க யாரோ நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத புது குடும்பம், அந்த குடும்பத்தில் போய் ஒரு பையனோட வாழ்க்கையை அந்த பொண்ணு வீணாக்கி. அதுக்கான விதை வந்து இந்த பொண்ணோட அம்மா அப்பா தான், வேற யாருமே கிடையாது. இந்த பொண்ணும் இரக்கம் இல்லாத பொண்ணாக இருக்குது, அவங்க அம்மா அப்பாவுக்கும் ஒரு ரூடு, எல்லாம் இந்த குடும்பமே அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு. எப்படி ஒரு பொண்ணுக்கு வந்து இன்னொருத்தரை கொலை பண்ணணுன்ற எண்ணம் வருது? தப்பு. மரியாதை கொடுத்து பேசணும், அன்பாக பேசணும், பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. இன்னொருத்தரோட உணர்வை வந்து இன்னொருத்தருக்கு அந்த அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போகிறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற அந்த உணர்வே அந்த பொண்ணுக்கு இல்லைன்னா இது எப்படி வளர்க்கப்பட்ட பொண்ணாக இருக்கும்? அப்போ அம்மா அப்பா மேலே தான் தப்பு. அதுக்கு அந்த 2 வயசு சின்ன பையனே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. போ, நீ உன் வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுத்துக்கிற, நீ போயிடுன்னு சொல்லியிருக்கணும். கோ எஜுகேஷனில் படிக்க வைக்கிறது தப்பா? அதனால தப்பு தப்பாக ஞாபகத்துக்கு வரும். அங்கே பாரு, தப்பு தப்பா. ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு ஒரு நிதானம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், வாழ்க்கையை பற்றி தெரியணும். நீ வந்து கோ எஜுகேஷனில் போடுறதுனால தான் பெண்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னா நீ உனக்கு அனுபவமே பத்தாது, வாழ்க்கையில் அனுபவமே பத்தாது. நான் சின்ன பிள்ளைலேருந்து மனுஷங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் இன்னும் ஆண்களை புரிஞ்சிக்கவே முடியல. ஆண்களுடைய டபுள் ஆக்ட், ட்ரிபிள் ஆக்ட், நான் ஆண்களை 1% கூட நான் நம்புறதில்லை. உண்மையை சொல்லிடுறேன். இன்னைக்கு நான் பேசுகிறேன், ஏதோ ஒரு நம்பிக்கையில் பேசுகிறேன். ஆனால் என்னால் நம்பவே முடியல. நான் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். நான் எல்லாரையும் வந்து எங்கள் அப்பா கூடயோ என் தம்பி கூடயோ அவங்களோட தான் நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ஆனால் உலகத்தில் ஏகப்பட்ட விதமான ஆண்கள் இருக்காங்க, அவ்வளவு நடிக்கிற ஆண்கள் இருக்காங்க.
நடிக்கிறது தப்புன்னு தான் சொல்லணுமே தவிர, உண்மையான அன்பு இருக்கணும், உண்மையான காதல் இருக்கணும். நான் திருப்பி திருப்பி பழையபடியே இதே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே அன்பு இருந்துச்சுன்னா ஏன் அடிக்கணும்னு தோணுது? மனைவி எப்படி அடிக்கணும்னு தோணுது? மனைவி கிட்ட பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, சீட்டிங் பண்ணுறது, டபுள் கேம் ஆடுறது, இதெல்லாம் ஒரு அன்பு இல்லாததுனால தான் வருது. ஒன்று அன்பாக இருக்கணும், இல்லை விலகி போயிடணும். அதுதான் என்னோட இது, என்னோட கருத்து அதுதான். அந்த பையனை இங்கே பாரு, அந்த பையனை உனக்கு உண்மையிலே பிடிக்கல, உண்மையிலே பிடிக்கலன்னா ஒத்த காலில் நின்று அந்த கல்யாணத்தை பண்ணிருக்கக்கூடாது. நான் 20 வயசாக இருக்கிறப்போ எனக்கு எங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்த்தாரு. 20 வயசில். நான் அப்போ காலேஜுக்கெலாம் போகல, 3 வருஷம் நான் படிக்காமல் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து எங்கள் அப்பா என்ன கேட்காம அந்த மாப்பிள்ளை வீட்டில் சரின்னு சொல்லிட்டாரு. நான் என்கிட்ட சொல்கிறாங்க, நிச்சயத்தை பண்ணிடலாம் அப்படின்றாங்க. அப்போ நான் ஒன்றுமே அதாவது அந்த பையனுக்கு எனக்கு ஒரே வயசு தான். அந்த பையனும் படிக்கல, நானும் படிக்கல. நான் சொல்கிறேன், இல்லை நான் நிச்சயதார்த்தம்லாம் பண்ண ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்லிட்டேங்கிறாரு எங்கள் அப்பா. நான் சொன்னேன், நீ சொல்கிற மாதிரி அப்பாவுக்கு கட்டுப்பட்டுலாம் நான் போகல. நான் சொன்னேன், அப்பா அப்பா மாதிரி இருக்கணும், ஆம்பளை ஆம்பளை மாதிரி இருக்கணும். முதல்ல அந்த மாதிரி பேசுற நிறுத்து. மனுஷங்க மனுஷங்களா நடந்துக்கணும். நான் என்ன தெரியுமா சொன்னேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா நான் வந்து இந்த இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் அவங்க முன்னாடியே நான் சொல்லிடுவேன். தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாதீங்க, எனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். 20 வயசு. அதுக்கப்புறமும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், விவசாயம் பண்ணிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் எனக்கு அந்த விருப்பம் இல்லைன்றதை நான் எங்கள் சொல்லிட்டேன். ஏன்னா நான் அவங்க வீட்டில் இருந்து வர்றப்போ நான் நேரடியாக சொல்லிடுவேன் அப்படின்ற எண்ணம் இருந்ததுனால எங்கள் அப்பாவுக்கு, இந்த பொண்ணு எப்படியும் சொல்லிடும் அப்படின்னு சொல்லி அவரே புரிஞ்சுக்கிட்டு அந்த நிச்சயதார்த்தத்தை அவர் வேணான்னு சொன்னார். தெரியுமா? என்ன இப்போ பிள்ளைங்க படிக்குது, வேலைக்கு போகுது, மூஞ்சியும் மேக்கப்புகளும் என்ன ஒரு தைரியசாலியாக இருக்கீங்க. ஆண்களை பற்றி தெரியாததுனால தான் ஒரு தவறான கல்யாணத்தில் போய் மாட்டிக்கிறோம். ஆண்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது ஆண்களை பற்றி தெரியாதனால தான் தவறான கல்யாணத்தில் மாட்டிக்கிறோம். நேற்று நான் ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன், அதோட லிங்க் போய் பார்த்தேன், முக்கால்வாசி பார்த்துட்டேன். எனக்கு அதுக்கு மேலே பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. சிங்கிள் மதரோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது ஜீ தமிழில் 2022 வந்த ப்ரோக்ராம். ரொம்ப அதெல்லாம் பார்க்குற மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு பிள்ளை 2 பிள்ளையோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணவே இல்லை. ஏன் கல்யாணம் பண்ணல? ஏன் கல்யாணம் பண்ணல? பாரிசாலன் சொல்கிற மாதிரி ஆம்பளை ஆம்பளை இருக்கணும், பொம்பளை பொம்பளை இருக்கணும், கிறுக்குத்தனமாக பேசாத தம்பி நீ. ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு, அந்த பொண்ணுங்களுக்கு ஏதாவது தகுதி குறைபாடு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம். ஏன் இந்த சொசைட்டியில் ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியல? யாருக்குமே தயாராக இல்லை.
யாருக்குமே உண்மையாவே லவ் பண்ண தெரியல. அப்புறம் என்னத்துக்கு முதல் கல்யாணமே அன்பு இல்லாததுனாலையும், காதல் இல்லாததுனாலையும், நேர்மை இல்லாததுனாலையும் அந்த முதல் கல்யாணம் எல்லாமே பிரேக் ஆயிடுச்சு. வீணா போச்சா? பிள்ளைங்க இருக்கா? அந்த பிள்ளைங்களுக்கு அப்பாவோட பாசம் வேணாமா? அம்மாவே அம்மா அப்பாவாக முடியுமா? ஆகவே முடியாது. ஒரு அம்மா எவ்வளோ தைரியசாலியா இருந்தாலும் அப்பாவாக முடியாது. ஏன்னா பிள்ளைங்களோட மனநிலையிலிருந்து பார்க்குறப்போ அப்பா ஃபிகர்னு ஒருத்தர் இருக்கணும். ஆனால் அவங்கள எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா கிடையாது. ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணல? அதுதான் நான் சொல்கிறேன். கண்ணகி மாதவியும் ஒரு வீணா போன தண்ட கருமாந்திரங்க. நம்ம சொசைட்டிக்கு உருப்படாத ரெண்டு ஜென்மங்கள் இது ரெண்டும். அந்த பொண்ணு கண்ணகியும் பிரயோஜனம் கிடையாது நம்மளுக்கு, மாதவியும் பிரயோஜனம் கிடையாது. நம்மள மதிக்காத ஒருத்தரை, நம்மள அன்பு செய்யாத ஒருத்தரை நம்ம வாழ்நாள் முழுக்க நினைச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? ஒரு கணவர் அடிக்கிறாரு, துன்பப்படுத்துறாரு, அதை சந்தேகப்படுறாரு, கொடுமை பண்றாருன்னா அந்த கணவரை விட்டு பிரிஞ்சு போய் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல அப்பா உருவாக்கணும்ல. அந்த அம்மாவே வளர்க்குறது, அம்மா மட்டும் வளர்க்குறது. யாரு கூடயும் கலந்துக்கவே முடியாது. எந்த குரூப்லையும் போய் சேர முடியாது. இந்த மாதிரி அம்மா மட்டும் வளர்க்குற குரூப்பில் தான் போய் சேர முடியும். ஒரே சோகந்தேன். அப்படி வளர்க்கணும், இப்படி வளர்க்கணும். ஒரு பெண் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கு தடையா இருக்கிறது ஆண்கள் தான் காரணம். அந்த ஆண்கள் இல்லைப்பா, இல்லை இல்லை அவங்க அம்மா அப்பா தான் கல்யாணம் பண்ண விடலைன்ற என்ன நீ எந்த வித விஷயத்துலையும் வந்து நீ ஆண்களை விட்டு கொடுக்காம பேசுற. ஒரு ஆண் வந்து ஆணா இருக்கணும், பையன் மாதிரி இருக்கக்கூடாது. ஆண் வந்து ஆண் மாதிரி இருக்கணும், பொண்ணு வந்து பொண்ணு மாதிரி இருக்கணும். நீ என்னதான் நீ அதை கருத்து சொல்ல வர்ற? அவங்க அப்பா வந்து ஆண்மையோட இருந்து கல்யாணம் பண்ணி வச்சாராம். அவர் வந்து அறிவு கிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு. தான் பொண்ணுக்கு பிடிக்காத கல்யாணத்தை முதல்ல அவர் 1 லட்சம் இல்லை 10 லட்சம் இல்லை 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி கூட கல்யாணம் பண்ணக்கூடாது. பிடிக்காத கல்யாணத்தை எதுக்கு பண்ணணும்? பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சதுனால தான், அதாவது சில நாய்களுக்கு வந்து நம்ம அடிக்க போனோம்னா சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தரை போய் கடிக்கும் பாருங்க. அந்த நாய் தப்பு பண்ணு, அந்த பொண்ணு மேலே சரியோ தப்போ, அந்த பொண்ணுக்கு யாரை பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி நீ சொல்ற, வயசுல கூட இருந்தா பிரச்சனை வரும், பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? என்ன பிரச்சனை வரும் தம்பி? நீ சொல்லு. நீ என்னன்னு தொல்காப்பியத்துல அது இருக்கு இது இருக்குன்ற. பொருந்தா காமம்ன்றது நான் சொல்றேன் கேளு. பொருந்தா காமம்ன்றது வயசுல கூட வயசுல கம்மிங்கிறது கிடையாது. அதிக வயசு வித்தியாசத்துல பண்ணாதான் பொருந்தா காமம். 2 வயசுலாம் பெரிய பிரச்சனை கிடையாது.
ரெண்டாவது பொருந்தா காமம்ங்கிறது காதலே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது. வயசு இல்லை, காதலே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது, அன்பே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது. நம்மளை தாலி கட்டிட்டா, குழந்தை பெற்றுட்டா இவ என் கூட இருந்தே ஆகணுன்ற ஒரு அதிகாரத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் பொருந்தாத காமம், பொருந்தாத காதல். தன்னோட சந்தோஷம் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ பாசத்தில் இந்த உலகத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் பொருந்தாத காதல். தொல்காப்பியத்தில் கற்புனா என்னன்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தை போய் பாரு, நான் ஒரு பழைய வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். தொல்காப்பியத்தில் என்ன போட்டிருக்கு, கற்புனா என்ன? கற்புங்கிறது நேர்மையாக இருக்கிறது. மனசுல இருந்து நேர்மையாக ஒருத்தரை யாரோ விரும்புறீங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணுறதுக்கு பேர் கற்பு கிடையாது. தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு, சங்க இலக்கியம் படிங்க. நான் சங்க இலக்கிய பாட்டுறேன், நான் தினமும் ஒரு பாட்டு போடுறேன், யாராவது பாருங்க. நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒரு லேடிஸோட கண்டென்ட்டை தான் நீங்க பிரபலப்படுத்திட்டு இருக்கீங்க. நீ ஒரு பொண்ணை பத்தி சொன்னீங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. நான் அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு முயற்சி பண்ணேன். யாராவது ஒரு நல்ல யூடியூப் சேனல் இது அப்படின்னு என்னைக்காவது நீ சொல்லியிருக்கியா தம்பி? எது நெகட்டிவான விஷயமோ அதைத்தான் உன்னோட சேனல்லையும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்க. நீ அதை பத்தி பேசுறப்பவே அது ப்ரொமோட் ஆகுது. நீ உனக்கு என்னென்ன உனக்கு தெரிஞ்ச விஷயத்த நீ பேசிக்கிட்டு இருக்க. அப்போ ஒரு கணவன் இறந்துட்டா இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாதா? இல்லை டைவர்ஸ் ஆகிட்டா இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்புறம் எதை நீங்கள் கற்புன்னு சொல்கிறீங்க? அன்பே இல்லாமல் வாழ்கிறதுக்கு பேர் தான் அசிங்கமான வாழ்க்கை. அன்பே இல்லாமல் இருந்தால் அசிங்கமான வாழ்க்கை. அந்த பொண்ணு வந்து தன்னை வந்து தான் பேச்சை கேட்குற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்குதுன்ற எல்லா பொண்ணுங்களும் அப்படி தான் இருப்பாங்க. அந்த பொண்ணு அதிகார சிந்தனையோடு இருக்குது அப்படின்ற உனக்கு என்னதான் பிரச்சனை? நீ உங்கள் வீட்டில் உங்கள் பேச்சு சரி, உங்கள் வீட்டை பற்றி நான் பேச விரும்பல. எல்லா பொண்ணுங்களுமே 10 வயசோ 5 வயசோ எந்த வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணாலும் பெண்கள் வந்து அவங்க கருத்தை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. கணவர் கேட்டாலும் கேட்காட்டி சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. எத்தனை வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணாலும் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது எத்தனை வயசாக இருந்தாலும். இப்போ பிரியங்கா சோப்ராவும் அவங்க ஹஸ்பண்டுக்கு 10 வயசு வித்தியாசம். அது எப்படா அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடுவாங்கன்னு தான் நம்ம உள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது, அப்படி தானே? ஆனால் நம்மளே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது 2 வயசு வயசு 3 வயசு சின்ன பொண்ணை கட்டி வச்சா அவங்க என்னவோ கோலாகலமாக வாழ்கிற மாதிரியும், வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணால் எல்லாரும் எப்படா டைவர்ஸ் ஆகும் டைவர்ஸ் ஆகும்னு மனசுக்குள்ளே ஆவலோடு இருக்கீங்க போல இருக்கே.
சில நேரங்களில் வயசு, பயாலஜிக்கல் ஏஜ், மென்டல் ஏஜ், புரியுதா? அறிவு சார்ந்த ஏஜ் நிறையா இருக்குது. எத்தனை வயசு வித்தியாசத்தில் கல்யாணம்னாலும் பெண்கள் நிறையா பேசுவாங்க. பெண்கள் நிறையா சிந்திப்பாங்க, நிறையா பேசுவாங்க. அவங்களோட மூளை அந்த மாதிரி, பிரெயின் அப்படி இருக்குது. அவங்களோட சிந்தனை வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நம்ம தொடர்ந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம நம்ம இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தவறான வழியில் போகிறது, கெட்ட விஷயத்தில் வந்து மனம் போகுது அப்படின்னு மட்டும் நீ சொல்லணுமே தவிர, ஒரு ஆண் ஆணாக இருக்கணும், ஒரு பெண் பெண்ணாக இருக்கணும், ஆண்மையாக இருக்கணும், அவன் தான் எல்லாத்தையும் செஞ்சுருக்கணுன்ற உனக்கு என்ன அனுபவம் பத்தலை. யார் வேணால் வந்து எந்த வேலையை வேணால் செய்யலாம், டிக்கெட் புக் பண்ணி எது வேணால் செய்யலாம். ஆனால் அது அடிப்படையில் அன்பே இல்லையே. அன்பே இல்லாத திருமணத்தை பண்ணிக்க கூடாது. புரியுதா? அன்பு இல்லாத திருமணம் தான் பொருந்தாத காதல். தம்பி உனக்காகத்தான் நான் சொல்கிறேன். சும்மா சும்மா வந்து பழைய காலத்து பேச்செல்லாம் பேசாத. தொல்காப்பியர் சொன்னார், தொல்காப்பியர் சொன்னது எல்லாமே நம்ம கேட்டுருவோம் பாருங்க. நான் இதுக்கு மேலே பேச விரும்பல. யாரோ கதவை திறக்க போகிறாங்க. இதுக்கு மேலே நான் பேச விரும்பல. இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.